Hello everyone. So சில பேரண்ட்ஸ் வந்து என் குழந்தை மொபைல் பார்த்தா மட்டும்தான் சாப்பிட்றான், மொபைல் பார்க்கலன்னா சாப்பிட மாட்டேங்கிறான், இது ஓகேவா? மற்ற நேரங்களை விட சாப்பாட்டு டைமுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நாங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறது ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ டயட் டைமில் வந்து மொபைல் யூஸ் பண்ணுறதுனால குழந்தைங்க வந்து அந்த டயட்டில் இருக்கிற டேஸ்ட்டோ இல்லை எதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி சாப்பிட்றதில்ல. ஸோ உங்கள் கவனம் வந்து ஃபுட்டு மேலே இல்லை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமே கிடையாது. இதனால அவங்க கான்ஷியஸே இல்லாமல் ஓவர் ஃபீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகம். ஸோ நிறைய எடுக்கிறது வந்து இனிஷியலாக அப்படி இருக்கும். கொஞ்சம் நாளாக நாளாக அவங்க ஃபுட்டில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் கம்ப்ளீட்டாக போய் இவங்க வந்து ஒரு பிக்கி ஈட்டராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இதை கம்ப்ளீட்டாக ஒரே நாள்லேயே மொபைலை ஸ்டாப் பண்ணி எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஸ்லோவாக ஒவ்வொரு பீரியட் ஆஃப் 2 to 3 வீக்ஸில் வந்து மெதுவாக அந்த ஸ்க்ரீன் டைம், ஃபீடிங் டைமில் இருக்கிற ஸ்க்ரீன் டைமை வந்து குறைச்சி அதை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறது பெட்டர். ஸோ ஃபுட்டில் வந்து நீங்கள் நிறைய ஃபன் ஆக்டிவிட்டி ஆட் பண்ணி different type of and shapes of food, colour food மாற்றுறது, ஸோ எல்லாம் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டு சைல்டை வந்து என்கரேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ்னால அவங்க ஸ்க்ரீன் டைம் வந்து சாப்பிட்ற டைமில் குறையிறது ரொம்ப ரொம்ப பெட்டர் சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க வந்து வீட்டில் பெரியவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் குழந்தைங்களுமே பண்ணுறாங்க. ஸோ நம்மளுமே குழந்தைங்க முன்னாடி கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you.